எல்லா புகழும் இறைவனுக்கே. அன்பான IAYS channel சொந்தங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. மனிதனுக்கு எதிராக இப்பொழுதெல்லாம் இயற்கை தன்னுடைய கோர முகத்தை காட்டி வருகிறது. அடிக்கடி நம்ம அதை பார்த்து கொண்டும் உணர்ந்தும் வருகிறோம். அது மாதிரி தான் ஒரு சம்பவம் இன்னைக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் 4 நாடுகளில் உணரப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் வடமாநிலங்கள், நேபாளம், பூட்டான், திபெத், சீனாவுடைய திபெத், இந்த பகுதிகளில் உணரப்பட்டிருக்கிறது. இந்த 4 நாடுகளில் உணரப்பட்டாலும் 3 நாடுகளில் இந்தியா, நேபாளம், பூட்டான் இந்த நாடுகளில் பாதிப்பு அந்தளவுக்கு இல்லை அப்படின்ட்டு தெரிய வருது. ஆனால் சைனாவில் இது மிகப்பெரிய சோதனையாக அமைஞ்சிடுச்சு. நிறைய உயிர் பலிகள், கட்டிடங்கள் உடஞ்சி விழுந்திருக்கு. இந்த கோரமுகத்தை நாம் பார்க்கலாம். நேபாளில் ரிக்டர் அளவில் 7.1 என்ற அளவில் இந்த நிலநடுக்கம் அதிகாலையில் உணரப்பட்டிருக்கிறது. அங்கே உள்ள கட்டிடங்கள் ஆடி இருக்கிறது. எனவே மக்கள் இதன் தீவிரத்தை உணர்ந்து வெளியில் வந்துட்டாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே HMPV virus என்ற ஒரு கொடிய வைரஸ் அங்கே பரவி மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.8 என்ற அளவில் இங்கே உணரப்பட்டிருக்கிறது. இதனால் இங்கே பல கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது. பல மக்கள் அதில் மாட்டியிருக்காங்க. இதுவரைக்கும் 95 பேர் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பல பேரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பனிப்பொழிவு வேறு அங்கே அதிகமாக இருக்கிறது. அதனால் ரொம்ப இந்த தேடுதல் வேட்டை அதில் வந்து பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது.